வணக்கம் உறவுகளே அக்ரிகல்ச்சர் வைக்கல இன்னைக்கு ஒரு செவராஸ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆள்னு போட்டு வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க இந்த டிராக்டர் பற்றி பார்க்கலாம் இந்த ட்ராக்டர் பார்த்திங்கன்னா செவராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எக்ஸாம் டிராக்டர் ட்ராக்டர் இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்த ட்ராக்டர் நம்பராக இருக்குது இந்த டிராக்டரோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர் இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்கப்பட்டு சைடு சைனு எல்லாமே இருக்குது எஸ்டாப்டிங் பார்க்கும்போது இந்த டிராக்டரில் இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எப் ஒரிஜினல் டயர் இருக்குது ரெண்டு டயரும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோடு வருது இந்த டிராக்டரோட கெச்பின்னு பார்க்கும்போது ஒரு முப்பத்தெட்டு கெசிபி கேட்டகரியில் வருது இந்த டிராக்டர் இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரூபா சொல்கிறாரு நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு இந்த டிராக்டரோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பக்கத்தில் தான் இருக்குது இந்த டிராக்டர் இந்த டிராக்டர் பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள் பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அப்போட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்